இது இந்த குடும்பத்தில் வறுமை வந்தது இந்த மாதிரியான சிந்தனைகள் சாதாரண குடும்பமாக இருக்கும் என்னடாண்டா திடீர்னு ஒரு நல்ல ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடுறது போயிட்டு அங்கே சாப்பிட்டு ஸ்டேட்டஸ் அடித்து ஃபோட்டோவில் போட்டுடுறது இது எப்படி இந்த கலாச்சாரம் வந்துச்சு ஃபோட்டோவில் பார்க்குறது குடும்பம் பண்ணால் தான் இருக்கணும் எது ரெஸ்டாரண்ட்டு போகணும் ரெஸ்டோரெண்ட் அலையணும் செல்ஃபி போடணும் ஸ்டேட்டஸ் போடணும் இதை பார்த்து ஒரு நடுத்தர குடும்பம் இருக்கும் அவனுக்கு அன்றாடம் தின்றதே பெரிய ஒரு ஜிஹாதான் இருக்கும் அவன் அதை பார்த்து நம்ம மாசத்தில் உண்டாவது அட்லீஸ்ட் அல்லது பெருநாளைக்கு உண்டாவது ஒரு ரெஸ்டோரண்ட் போய் ஒரு சாப்பிட்டா தான் நம்ம நல்லா அவன் அங்க போயிடுறது போய் பத்தாயிரம் காலி அல்லது ஒரு எட்டாயிரம் காளி அதோட வயிற்றுல என்ன அந்த என்ன நெருப்பு கட்டிக்கிட்டு வீட்டுக்கு வாரது ஆனா ஸ்டேட்டஸும் போடுறது நாங்களும் போனோன்னு போடுறது இது ஒரு காலத்துல செஞ்சாங்க ஓகேன்னு வைங்களே இப்போ ஊரெல்லாம் ரெஸ்டோரெண்ட்ல தான் திண்டுது இப்போயும் ஸ்டேட்டஸ் போட்டு அடிக்கிறான் ஒரு காலத்துல ஓகே நல்ல ஒரு ரிச்சான ஆக்கள் தான் போனாங்க வந்தாங்க அவன் பெருமை அடித்தா நீனும் அதை பார்த்து கெட்டு போனாய் அது ஒரு சைடு இப்ப என்ன என்னது அதை உடல அதை போட்டு ஸ்டேட்டஸ் இன்னைக்கு என்னது நம்ம விளங்கிட்டா இந்த பாலா பானை திண்டு விளங்கிட்டா போட்டு பெருமை அடிச்சு நீங்க நினைக்கிறீங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒரு கிழமைக்கு ஒரு முறை போகணும்னு நினைக்கிது சில விதவை குடும்பங்களுக்கு உதவி செஞ்சிருக்கிற குடும்பத்தை மக்கள் அவங்களும் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா பிள்ளைகள் கேக்குது அதான் இங்க இடத்துக்கு வந்த இந்த வந்த அந்த அவங்க அப்படியே சேவ் பண்ணி ஒரு பத்து நாளைக்கு சாப்பிடலாம் அதை எடுத்துட்டு வராங்க என்ன காரணம் இவன் தூண்டி விட்டது அவன் ஸ்டேட்டஸ் போட்டு இவன் வயத்தறிச்சல கிளப்பி இவனு குடும்பத்துல கடமைகள்ல உண்டான் நினைச்சு இவனும் அங்க போறான் மாசத்துக்கு ஒரு முறை போனா தான் அது குடும்பத்துல கடமைகள்ல உண்டு என்ன மாதிரி நினைச்சா போகலாட்டி அவன் நிக்கிற மாதிரி இவனை ஏற்படுத்துறான் நீங்க இவருக்கும் அது பெருமை வேற இவன் அந்த சாப்பாடு ஏதாவது கொண்டு போய் குடுத்தாருவீங்களா அந்த வீட்டுக்கு நீ இது இது வரைக்கும் திண்டைக்க மாட்டீங்களேன்னு அவன வந்து தூண்டி விட்டு விளங்கிட்டா அந்த கஷ்டப்பட்ட குடும்பத்தில் உள்ள அவன் என்ன செய்யறான் வறுமையில் உள்ளவன் ஆய்ப்பான் அவன் அதை நினைச்சு பெரிய சொர்க்கத்துல மண்ணு செல்வா அந்த பீலிங் அவன ஆயிடுறான் விளங்கிட்டா இதெல்லாம் எங்கிருந்து வந்தது இந்த ஆடம்பர கலாச்சாரம் அவன் வந்து இதனால மனைவிமார்கள் என்ன செய்யறான் கணவனுக்கு எதிராக கணவனுக்கு எதிராக மனைவி திரும்புறாங்க அடுத்தவன் விரும்புறாங்க அவர் எப்படி வச்சுக்கிறாரு தான் உழைக்கிறாரு எப்பயும் போறாரு வாராரு அங்க போறாரு இங்க போறாரு இந்த மனைவியை நல்லா வச்சுக்கிறான் குடும்பத்தை தாயை பாக்குறான் தந்தையை பாக்குறான் மாமியை பாக்குற எல்லாம் பாக்கிறான் அவனோட வறுமைக்குள்ள பாக்குறான் என்ன குறை அந்த ரெஸ்டாரன்ட் போல அந்த கேஎஃப்சி போல அந்த ஏதாவது ஒரு பெரிய ஒரு என்ன இந்த இந்த டாம்பிகமான ஒரு இடத்துக்கு போகல வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போடல அப்ப யாராவது வந்து அதுக்குன்னு அந்த மனைவி ஏதாவது சபராதா இருப்பா இன்னொருத்த வந்துடும் வந்து நீங்க அதெல்லாம் போறது இல்லையா அப்படின்னு கேட்கறது நல்ல மனைவி ஆய்ந்தான் அதெல்லாம் ஏன் போகணும் நம்ம அல்லா நல்ல முறையில் எனக்கு கனவை வச்சுக்கிறேன் ஆனா முடிஞ்சிடும் பெண்கள் பூவா அப்படி இருக்க மாட்டாங்களா அவங்க என்ன சார் அதெல்லாம் எங்களோட பணத்துக்கு பொருளாதாரத்துக்கு சரி வராது அதனால நம்ம அப்படி இருக்கிறோம் அனுதாபத்தை வெளிப்படுத்திடுறது நல்ல கணவன் ஆய்ந்து அவனும் என்னமா எனக்கு ஒன்னைய கூட்டிகிட்டு போகிறதுக்கு எனக்கு வழி என்னடா கவலைப்படுறீங்க சொர்க்கத்துக்கு போல என்ன கவலைப்படுறீங்க அல்லது வேற எதுக்காவது அது கவலைப்படுறீங்க பள்ளிக்கு போல எனக்கு கவலைப்படுறீங்களான்னு கேட்டால் இந்த இது ஹலால் ஹலால்ஹராமானு கன்ஃபியூஸாக இருக்கக்கூடிய அதுக்கு போலேன்னு முழு மார்க்க குடும்பம் இருந்து கவலைப்பட்டுன்னு உட்கார்ந்துட்டிருக்குது எங்கிருந்து எப்படிச்சு தாம்பிகத்தை காட்டி இதுதான் குடும்ப வாழ்க்கை என்று சொல்கிற ஒரு இஷ்டில மக்களுக்கு கொண்டு போய் காட்டி அதை ஸ்டேட்டஸ் போட்டு ஸ்டேட்டஸ் போடுறவங்களும் அதில் குற்றவாளிகள் எதையோண்டு ஒன்று தின்னேயலாது என்னது அத ஒரு ஸ்டேட்டஸ்ல போடுற பார்க்க அசிங்க விளங்கிட்டா அது தின்று போறேன் அதுக்கு போற கொஞ்சம் காலி ஆயிடுச்சு என்னது வெச்ச சாப்பாடு காலி ஆயிடுச்சு அதே போடுறது விளங்கிட்டா அலம்து என்ன அலம் அந்த பார்த்துட்டு அலம் துல்லா அலா ஹால் எல்லா தும் எல்லா நிலையிலும் அல்லாவுக்கு எல்லா துன்பத்துல நீ என்னமோ அண்டைக்கு நைட் சாப்பிடாத மாதிரி பகல் சாப்பிடாத மாதிரி காலை சாப்பிடாத மாதிரி பாருதான் இல்ல நீ யோசிச்சு பாருங்க எல்லா குடும்பங்களும் இந்த பிரச்சனை வந்திருக்குது அதுல என்னடா இதெல்லாம் மார்க்கரீதியா இல்ல வசதி உள்ளவங்க போகட்டும் சாப்பிடட்டும் சந்தோஷமா இருக்கும் உங்களோட குடும்பத்தை சந்தோஷமா வைங்க உங்களுடைய இதை கொண்டு போய் நீங்க என்ன செய்ய மாட்டா உங்களோட ஊட்ட பக்கத்தில் உள்ள வறுமையில் உள்ள குடும்பம் கன்ஃபியூஸ் ஆகுது கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா நல்ல மார்க்கப்பட்டுள்ள உங்களுக்கு தெரியும் இது என்ன லெவல்னு சொல்லி அல்லா அவரை அவங்களுக்கு குடுத்தீங்க அவங்க அனுபவிக்கணும் அலமதுல்லா மார்க்கப்பட்டு இல்லாதவன் தடுமாறுறான் அவன் என்ன தடுமாறுறான்னு என்ன மனைவி நம்ம இப்படி வச்சுக்கலாம் கடன் எடுத்து போனவன்லாம் சொல்லுங்க கடன் எடுத்து போடுறது போட்டு பெருமை பில் போட்டு பெருமை அடிக்கிறது உனக்கு தந்த நியமத்தை அனுபவிச்சா சந்தோஷம் அலக்து இல்லா அதை முடிக்காம பில்ல போட்டு என்ன செய்யறது பெருமை அடிக்கிறது உங்களுக்கு தெரியும் இந்த சாப்பாடை சேஞ்ச் பண்ணதால ஒரு சமுதாயத்தை அல்ல அடிச்சா என்ன அவங்களுக்கு மண் செல்வா கொடுத்துருந்தாங்க போர் இது விட்டுட்டு என்னது மின்சைசா வசலிஹா அதுகளை கொண்டு வந்தோம் வேற பருப்பு ஐட்டம் அந்த ஐட்டங்களாக கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி அல்லா தஸ்தீரு நல்லது ஹோ அது நான் இல்லது எல்லாம் உங்களுக்கு தந்த நல்லத்தை விட்டு போட்டு இதை போட்டு தேடி போறீங்களா அப்படின்னு சொல்லி அப்படி நல்லா சமைச்சானதை பார்க்குறோம் அதாவது இந்த இந்த சோர்வடையக்கூடிய தன்மை அதாவது அம்ரிபுல் ஆஸ் ரவி அல்லாம் சொல்றாங்க அல் அல் மிலாலு சூ உல் குலுக் ஒன்றில் வந்து சோர்வடைவது அதாவது வெறுத்து போவதற்கிறதே அழுத்து போவதற்கிறதே கெட்ட குணங்கள்ல உண்டு ஒரு ஒரு ஒன்ட்ட ஒரு பேனை இருக்குது நீ நல்ல முறையில் எழுதி என்ன செய்யறேன் பழகுறாய் நல்லா தான் எழுதிட்டு இருக்குது எவ்வளவு நாளைக்கு எழுதுற ஒரு பேனையை வச்சுட்டு மாத்திடுறது விளையாட்டா நல்லா தான் எழுதிட்டு இருக்கு இதே பேனையை நான் ஒரு நாளைக்கு யூஸ் பண்றது அப்படின்னு ஒரே ஹோட்டலுக்கு எவ்வளவு நாளைக்கு போறது பிழையல்ல மார்க்க ரீதியாக பிள்ளை நல்லா புரிஞ்சுக்கணும் இது எதுவுமே மார்க்கரீதியா பிள்ளை இல்லை ஆனா அதை நம்ம கட்டுப்படுத்திக்கணும் ஒரே எவ்வளவு நாளைக்கு போறது அதனால சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி என்ன செய்வோம் போவோம்னு சொல்லி இந்த மாதிரி வரக்கூடிய மிலாலு சூழ் குழு கெட்ட குணங்கள்ல உண்டு அப்ப இதனால மற்றவர்களை தூண்டி விட்டு மற்றவர்கள் அந்த நிலைமையில வந்தா ஊசு பழசு எல்லாம் கனவு காண்றாரு ஏகு எல்லாம் சொல்றான் சகோதர்கள்ட்ட சொல்லாதீங்கன்னு இவன் கனவு கண்டத்தை ஸ்டேட்டஸ்ல வச்சுக்கலாம் நேற்று ஒரு கனவு கண்டேன் விளங்கிட்டா நான் வேற லெவல்ல என்ன சூரியன் சந்திரன் எல்லாம் நம்மளுக்கு சுற்றி வச்சுற மாதிரி கனவு கண்டேன் இவன் ஸ்டேட்டஸ் வச்சிருப்பேன் விளங்கிட்டா இப்போ நினைச்சு பாருங்க பாப்போம் எந்த நன்மையான விஷயங்கள் கூட ஒன்னும் செய்யல நீங்க அது அல்லா ஒரு அப்புள் ஒரு சம நல்ல சமுதாயத்தை ஒரு காலத்துல வச்சுட்டா இன்னொரு சமுதாயத்தை இங்கே வச்சுட்டேன் இல்லை என்ன தலையெல்லாம் வச்சுக்கே வேற மாதிரி இருக்கும் கவுஃபாசியில் லேசா கண்டுபிடிச்சிப்பாங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சு ஒரு வேலை செஞ்சுட்டான போட்டு நாங்க இருக்கக்கூடிய ஒரு ரகசியமான ஏரியா அந்த நல்ல மக்களாக அவங்க இருந்ததுனால அந்த மாதிரி ஒரு சித்தனா என்ன செய்யல வரல இடத்துல நம்ம என்ன செய்யறோம் பாக்குறோம் இது வந்து கெட்ட குணம் எந்த அளவுக்குண்டா ஸ்டேட்டஸ்ல போடுறது மத்தவனை இதை வைக்கிறது மத்தவன நியமத்தை தூண்றது நமக்கு இதுதான் லக்ஸரி ஊர்ல குடுத்து தச்சுக்கிட்டுப்பான் டைலர்ட்ட குடுத்து உடுப்பு தச்சுக்கிட்டுப்பான் நல்ல வரும் நல்ல முறையில் நல்ல ட்ரெஸ் மூணு ட்ரெஸ் நாலு ட்ரெஸ் வச்சிருப்பா ஊர்ல உள்ள ஷோப்பிங் சென்டருக்கு தான் பெருநாளைக்கு போற வளம் இன்னொன்னு உண்டாயி ஊரே போற டைம்ல அந்த அந்த கட்டுப்பாடோட வாழ்றவனுக்கு எப்படி இருக்கும் அங்க கூட்டிட்டு தான் என்ன அப்படின்னு சொல்லி என்னது அதை சொல்லி அதுக்கே இப்ப நம்ம உடுத்தா சரிதானே அப்படின்றது அவன் வசதி இருக்குது கூட்டிட்டு போறவங்க பிள்ளை செய்யல அவங்க சந்தோஷமா இருக்கணும் அது ஓகே ஆனா அதை எடுத்து இதையே முன்மாதிரியா பின்பற்ற வரக்கூடிய நிலைமைக்கு எது காரணமாகுது இந்த டாம்பிகமான அந்த லைஃப் ஸ்டைல் என்ன செய்யும் நிறைய பேர் குடும்ப பிரச்சனைக்கு இதுவும் ஒரு பின்னணி கணவனோட சண்டை வருது மனைவியோட சண்டை வருது க மனைவி இப்போ நேரம் கணவனு சொன்னேன் மனைவியிடணுங்க இந்த வறுமை சப்டேட்டு எப்படி சம்மந்தப்பட்டதுன்னா ம மனைவியை பார்த்துட்டு அவன் என்ன நினைக்கிறான்னு சொன்னா இப்போ ஒரு நல்ல ஒரு வசதியான ஒரு ஃபெமிலியோட ஒருத்தன் முடிச்சிருப்பான் அங்கே வந்து எல்லாமே என்ன செய்யும் லைஃப் இஸ்டைலு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு அந்த மாதிரி என்ன மனைவி இல்லைன்னு இவன் நினச்சிக்கிறோம் இந்த சினிமாவை பார்த்து நினைக்கிற மாதிரி சினிமா பார்த்து சினிமாவில் வந்து அந்த கணவனும் அந்த காதலும் காதலனு மாதிரி மாதிரிதான் என்னை முடியும் அந்த ஒத்துமையோட முடிஞ்ச உடனே நம்மளுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஒத்துமையான வாழ்க்கை இல்லைன்னு அந்த ஒத்துமைக்கு பேப்பர்ல பாருங்க என்ன மாதிரி வாழ்ந்தி மாட்டேறது காட்டுவாங்களேதான் டைவோர்ஸ் அது இது பிரச்சனை அதை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு இல்லையே என்று சொல்லி கிறுக்குத்தனமா யோசிக்கிற மாதிரி இந்த இதுல இருக்குது என்ன மற்ற மனைவிமார்களோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு என்ன செய்யறது அல்லாஹ் சொல்றா உங்களுக்கு ஒன்று வெறுப்பாக இருந்தால் இன்னொன்று திருப்தியாக இருக்கும் நீங்க அதை அதுல சபர் செய்யுங்க என்று சொல்றத அதுலயும் திருப்தி இல்லாம என்ன செய்யறது இருக்கிறத பாக்குறோம் இது வந்து படுமோசமான நிலைமை இந்த வறுமை என்ற சப்ஜெக்ட் போதும் என்ற திருப்தி என்ற அந்த மனப்பான்மை இன்மை இருக்கிறத நிறைய பாதிக்கும் குடும்பங்களை இத வச்சு லைஃப்ல வந்து செலவீனங்கள் ஒரு பட்டியல் போட்டீங்கன்னா எல்லாரும் நல்லா சந்தோஷமா வாழ முடியும் என்று எக்ஸ்ட்ரா செலவீனங்கள் இப்படி என்ன செய்யுது வந்து கண்டு இருக்கிறத சாதாரணமா அந்த பிள்ளையை வந்து நல்ல முறையில் ஒரு பத்து பன்னெண்டு வருமே அல்லா சிலருக்கு அருளாக கொடுத்துருப்பான் வறுமையே அருளாக கொடுத்துருப்பான் அவனுக்கு பெரிய பெரிய வசதியான ஃபோன் வாங்கி கிடையாது டிவி வாங்கி கிடையாது டெப் வாங்கி கிடையாது அங்கங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடலாது குடும்பம் நல்லா வளருது ஏ அந்த புள்ள வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பில்லை உள்ள தானே வளருது எப்படியோ கட்டுப்பாடை வச்சு இல்லம்மா அவனுக்கு தரத்துக்கு வழி இல்லைன்னு அப்படியே வளர்த்திடலாம் அப்படி செய்யறது இல்லை அடுத்து விட்டு மூணு வயசு புள்ள வந்து டெம்பை வச்சுட்டு இருக்கேன் அப்படின்றத விட என்ற பிள்ளைங்க ஒரு ஒன்று வாங்கி கொடுக்க தான் அவனு நடுத்தரமான குடும்பங்களை சொல்கிறேன் அது வறுமையில் உள்ளவங்கள சொல்கிறேன் நான் ஏதாவது செய்ய தான் சொல்லி கடன் பட்டாது அவனுக்கு எவ்வளோ முக்கியமான பார்க்கறது இல்லை பாப்போட மைண்ட் புள்ள செட்டது வாபா இந்த பண்ண அதுக்காக வேண்டிய என்னது ஒரு இது போன அதுக்கு ஐபோன் இதுதான் வேணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படியா அவரும் தெரியாது தான் ரிவிஷன் பண்ணலாங்கன்னு சொல்லி அவரும் என்ன செஞ்சுரு அதை எடுத்து கொடுத்துரு அது ஆரம்பிக்கிறது ஆரம்பிச்சு வேற பார்த்தா ரிவிஷன் முடிஞ்சுது சரியா இந்த மாதிரியான நிலைமைகள் நான் பாக்குறேன் இங்கிருந்து வருது டாம்பியம் பண்றது இதை வறுமையே ஒரு கேவலமா நினைக்கிறது வறுமையே படுமோசமாக நினைக்கிறது வறுமையை வந்து அந்தஸ்து குறைவான நினைக்கிறது வறுமைன்றது அல்லா இடத்துல பெருமதி சுஹான்லா யூசுப் அலி இல்லாம் ஈஜிப்ட் மார்க்கெட்டில் விற்கப்படுறாரு பத்து பதினைஞ்சு தீகத்துக்கு அவர் அல்லாட்ட நபி அவர் விற்கிறத வச்சு யூஸ்வர்ஸ்லாம் முடிவெடுக்கவே இல்லையே சிறைச்சாலையில் உள்ளதற்கு அவர் முடிவெடுக்கல அல்லாட்ட நான் யாருன்னு தான் யூஸ்ஃபுர்ஸ் என்ன செஞ்சாரு முடிவெடுத்தார் இன்னும் அக்கிரமக்கும் இந்த அது காக்கும் உங்களிலே அல்லா இடத்துல மிகவும் சங்கியானவர் கரீமானவர் யார் உங்களை இறைச்சம் உள்ளவர் அதை விட்டுட்டு வேற நிலைமையில என்ன சொல்றதை நம்ம என்ன செய்யறோம் பாக்குறோம்